அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு ரொம்ப சங்கடப்பட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில கவர்மெண்ட் எங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்குது. இந்த ஜல்லிக்கட்டுன்னு இளைஞர்கள் வந்து மெரினா கடற்கரையில் கூட்டம் அலமோதுனது. அந்த மாதிரி இளைஞர்களுக்கு வந்து எங்களை காப்பாற்ற. இந்த இளைஞர்களை வளர்க்கறதுக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம். இந்த கிழவங்களை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையா? இந்த விவசாயிகளை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையா? நான் என்ன செய்வேன்? இந்த எங்க ஊர்ல எல்லாம் ரொம்ப வறுமை கோட்டில் வறட்சியில பாதிக்கப்பட்டு நித்த நித்தம் சாகுறாங்க சார். மருந்து குடிக்க சாகுறவன், அட்டாக் வந்து சாகுறவன், எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க சார். இந்த மாணவர் எழுச்சினால தான் இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு விடிவுகாலம் ஆகணும். இந்த மத்திய கவர்மெண்டோ மாநில கவர்மெண்டோ எங்களை புறத்தள்ளி தட்டாங்க. கண்குடி அவங்க ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கு தான் பார்க்காங்க. இந்த விவசாயியை காப்பாத்துறதுக்கு ஒருத்தர் நாதே இல்லை சார், நாதே இல்லை. இந்த இளைஞர் சமுதாயம் அனைத்து பெருமக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எங்களை வாழ்வாத நாங்க சேத்துல கை வச்சா தான் நீங்க சோத்துல கை வைக்க முடியும். இல்லை நீங்களும் பிடித்தா.